நாலாவதா ஒரு அமைப்பு தத்துவ ஞான கைன்னு அந்த கைக்கு பேரு. அந்த கை எப்படி இருக்கும்னா, அதாவது முன் கையை விட புறங்கை, அது மாதிரி இந்த புறங்கையில எல்லாம் சதப்பத்து இல்லாம கொஞ்சம் வத்தி போன மாதிரி தோற்றத்துல இருக்கும். கையில் உள்ள நரம்புலாம் அதனால தெளிவா தெரியும். சதை இருந்தா நரம்பு தெரியாதுல்ல. இந்த நரம்பு இருக்கு, இந்த ரெண்டு நரம்பு, இந்த இடம் அந்த சதப்பத்து இல்லாம இருந்துச்சுன்னா என்ன செய்யும், நரம்பு துண்டா தெரியும். சிவப்பு கலரு உடம்புடையவங்களுக்கு பச்சை பச்சைன்னு தெரியும் அந்த நரம்பு. அதனால அந்த நரம்பு தெரியுமா. விரல்களில் வந்து இந்த அங்குலாஸ்தி முடிச்சுக்கள் நல்லா பருமனா தெரியும். இந்த இருக்குல்ல அந்த அங்குலாஸ்தி முடிச்சுன்னு சொல்றது இந்த இடம், இந்த இடம், அதே மாதிரி இந்த இடம், இந்த ரெண்டு இடம், அதே மாதிரி இந்த விரல்ல இந்த ரெண்டு இடம், இதெல்லாம் வந்து அங்குலாஸ்தின்னு பேர். இந்த பாகத்தையும் இந்த பாகத்தையும் அங்குலாஸ்திகள்னு சொல்றோம். அதனுடைய முடிச்சு இதையும் இதையும் ஜாயின் பண்ற இடம் மாதிரி இதுக்கு அர்த்தம். அந்த இடம் வந்து சில பேருக்கு கொஞ்சம் லைட்டா இருக்கும், சில பேருக்கு டார்க்கா இருக்கும், சில பேருக்கு அது பின்னி பின்னி இருக்கும் அந்த ரேகை. அதுல ஒரு ரேகை மாதிரி அமைப்பு இருக்கும். அது பார்த்தீங்கன்னா அப்படியே திரிச்சு ஒரு திரிய இது பண்ண மாதிரி இருக்கும். அந்த மாதிரி அப்படி முடிச்சு போட்ட மாதிரி இருக்கும் அது. அந்த மாதிரி. அதே மாதிரி எந்த விஷயம்னாலும் சரி, நல்லா விசாரிச்சு வாதிட்டு அலசி ஆராய்ஞ்சு அதை வந்து கண்டுபிடிச்சு அந்த விஷயத்த கரெக்டாக போய் முடிப்பாங்க. அதே மாதிரி இந்த ஞான மார்க்கங்கள்ல அதாவது இப்போ சில பேர் இந்த தவம் இருந்து கடவுள் இருக்காரான்னு தேடுறேன் அப்படின்னு தேடுறாங்கல்ல, ஞான மார்க்கம். நான் சிவனை பார்த்துட்டேன், நான் வந்து அந்த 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 சத்தியலோகம் வரைக்கும் போயிட்டு வந்துட்டேன். இன்னும் சில பேர்லாம் ரொம்ப ஆச்சரியமா சொல்லுவாங்க, நான் அவர் கூட கொஞ்ச நேரம் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு வந்துட்டேன்லாம் என்கிட்ட சொல்லியிருக்காங்க நிறைய பேர். அது மாதிரி ஞான மார்க்கத்துல ஒரு பெரிய ஆர்வம் உள்ளவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி நல்ல அறிவு, ஆராய்ச்சி, இந்த மாதிரி இந்த பெரிய சயின்டிஸ்டா இருக்காங்கன்னா அவங்களுக்கு அநேகமா அந்த தத்துவ ஞான கை அமைப்பு இருந்தாக்கா அவங்க ஒரு சயின்டிஸ்டா இருப்பாங்க.
பொதுவாக அடுத்தவங்க ஏதாவது ஒன்று சொன்னாங்கன்னா அதை கேட்டுட்டு உடனே அதுக்குள்ளே புகுந்துடுறது அப்படிலாம் கிடையாது. அவர் சொல்லிட்டாரு, அதை போய் பண்ணிடுவோம், பார்த்துருவோம், என்னன்னு பார்த்துருவோம் அப்படின்னு பார்க்கறதெல்லாம் கிடையாது. இவங்களா டிசைட் பண்ணுவாங்க, இது சரி, இது தப்பு, இதுக்கு போகலாம், இதை செய்யலாம், இதை செய்யக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணிடுவாங்க. ஓரளவு அதனால என்ன ஆவாங்கன்னா ரொம்ப ஒரு சத்தியவந்தர்கள்னு சொல்கிறோம்ல, ஒரு நியாயமான ஆளாக இருப்பாங்க. நியாயம், நேர்மை இது போன்ற விஷயங்களையெல்லாம் கடைபிடிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. பொதுவாகவே இந்த மாதிரி தத்துவ ஞான அவங்கள அந்த பேரே பாருங்க, தத்துவ ஞான கைன்னு சொல்றோம். அதனால இவங்கெல்லாம் வந்து பெரும்பாலானவங்க ஞானிகளாகவும், அதாவது மெய்ஞானத்துல கூடின அறிவுள்ளவங்களாகவும், அல்லது விஞ்ஞானத்துல கூடின அறிவுள்ளவங்க, மெட்டீரியலாகவும் திங்க் பண்ணுவாங்க, அது சயின்ஸு. இந்த ஞான மார்க்கத்துல திங்க் பண்றது ஆத்ம விஞ்ஞானம்னு சொல்றது. அது ஆத்ம விஞ்ஞானம், இது மெய்யியல். அதாவது இந்த ஆத்ம விஞ்ஞானம்ன்றது மெய்யியல், இது வந்து மெட்டீரியலிசம் சம்பந்தப்பட்ட ஒரு ரிசர்ச். இந்த கருவியை கண்டுபிடிச்சேன், இந்த கம்ப்யூட்டரை கண்டுபிடிச்சேன், அந்த மாதிரி ஒன்று ஒன்று அந்த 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 திறமையான ஒரு ஒரு விஞ்ஞானியா இருப்பாங்க அவங்க. அப்படிப்பட்டவங்க தான் அந்த தத்துவ ஞான கை உள்ளவங்களா இருப்பாங்க.